டேய் கோவாலு, சாப்பாட்டுக்கு போயிட்டு வரேன்ட்டு போனவன் ஃபோன் அடிச்சா எடுக்க மாட்டேங்கிற, இன்னும் ஒரு ஆள் வேற தேடிட்டு வரணுமாடா? என்னடா நான் பாட்டுக்கு பேசிட்டு இருக்கிறேன், அருவாளை தீவிட்டே இருக்கிற.
என்னதான் சார் உங்க பிரச்சனை? என்னதான் உங்க பிரச்சனை?
ஒன்றும் இல்லைங்க கோபால், நீங்கள் வேலைக்கு வர தாமதமாயிருச்சேன்னு என்னன்னு கேட்க வந்தேன். ரொம்ப ஆங்கிரியா இருக்கீங்களே, உங்க ஆங்கிரியின் காரணம் என்னவோ?
பல்லடத்துல ஒரு மில்லு,
நீ அருவாளை கொடுத்து சொல்லு. இப்ப சொல்லு, ஒரு தெம்பா இருக்குது.
பல்லடத்துல ஒரு மில்லு சார். அங்கதான் என் சித்தி பொண்ணு வேலை செய்யுது. அந்த ஓனரு என் சித்தி பொண்ணோட தப்பா நடந்துக்க முயற்சி பண்ணியிருக்கிறா சார். அதான் ஒரு ரெண்டு நாள் மட்டும் லீவு கொடுத்தீங்கன்னா பிளான் போட்டு மார்கை மாறுகால் வாங்கிட்டு வந்துடலான்ட்டு இருக்கேன்.
ஆ, ரெண்டு நாள் பத்தாதே கோபால், அதுக்கு ரெண்டு வருஷம் தேவைப்படுமே.
எதுக்கு சார்?
மார்கை மாறுகால் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு என்ன விருதா தருவாங்க கோபால்? ரெண்டு வருஷம் கழிவீங்களா?
என்ன சார் சொல்றீங்க?
வன்முறை என்னைக்குமே தீர்வாகாது கோபால். எதையுமே அன்பு வழியில போய் தான் சாதிக்கணும், புரிஞ்சுதா?
அப்ப நீங்க எல்லா கோவத்திலையும் அன்பா தான் இருப்பேன்னு சொல்றீங்க, அப்படித்தானே?
பின்ன
அப்படின்னு உண்மையை சொல்லிட வேண்டியதுதான்.
என்ன உண்மை?
முந்தா நேத்தே நீங்க ஒன்றரை லட்ச ரூபா செக்கு கலெக்ஷன் போடுறதுக்கு எடுத்துட்டு போக சொன்னீங்கல்ல, பைக்ல போகும்போது பறந்து போய் சாக்கடையில் விழுந்துருச்சு சார்.
ஆமா, சுராஜுக்கா? அட பாவி, உன்ன அன்பாவது அமைதியாவது உன்னைய.
சார் அன்பு அன்பு
டேய் கோபால், ஏப்பா ஐயோ, இந்த கோபால் மாதிரி வன்முறையெல்லாம் கையில் எடுக்காதீங்க. இந்த மாதிரி பிரச்சனைக்கு அரசாங்கமே நிறைய தீர்வு வச்சிருக்குது. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளக்கமாக புரியும். திரும்பவும் சொல்கிறேங்க, வன்முறை என்றைக்குமே தீர்வாகாது. டேய் கோபால், உன்னை வெட்டாம விட மாட்டேன்டா.
காஞ்சி போன பூமி எல்லாம் வத்தாத நதியை பார்த்து ஆறுதல் அடையும். அந்த நதியே காஞ்சி போயிட்டா.
ஆ, பங்காளி வந்துட்டான்டா. பங்காளி
ஐயோ, இவன் இங்க இங்கே வந்தான்.
பங்காளி பங்காளி பங்காளி, என்ன பார்த்து பார்க்காத மாதிரி போறீங்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, நம்ம காலங்காத்தால பொம்பளை புள்ள மூஞ்சியில முழிச்சாதான் அந்த நாளே நல்லா இருக்கும். அதனால தானுங்க
அதுக்காக நான் பொம்பளை வேஷம் போட்டு வந்து நிற்க முடியுமா பங்காளி?
ஒரே தமாசுங்க நீங்க.
உங்களுக்கு எல்லாமே தமாசாங்க பங்காளி. என் வீட்டு சூழ்நிலை உங்களுக்கு தெரியுங்களா? பத்து ரூபாய் கொடுத்தீங்கன்னா நான் போயிடுவேன். வீட்டில் போய் கூட மதிக்க மாட்டேங்குது பங்காளி.
யோ பங்காளி பங்காளி, காலங்காத்தால ஊழ் ஊழ்னா அந்த நாள் வழங்குமா? என்ன ஆள் நீ? ஏமா அகிலாண்டேஸ்வரி, என்ன வேலைக்கு வர நேரமா இது?
சாரி சாரி சார், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு சார்.
என்ன பதட்டமாயிட்டியா? உன்கிட்ட நான் தமாஸ் பண்ணக்கூடாதா என்ன அகிலாண்டேஸ்வரி? லேட்டாவே வா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ
சுந்தரம்ண்ணா ஏன் அழுதுட்டுருக்கிறாருங்க?
அவனா அது ஒரு சின்ன பினான்சியல் ப்ராப்ளம், ஒரு பத்து ரூபா கேட்டு அழுதுட்டு இருக்கிறா.
அச்சச்சோ பாவம் சார், கஷ்டப்படுறாரு போல இருக்கு. கடனாக தானே கேட்குறாரு.
என்னது கடனாவா? சொலையா ஐம்பதாயிரம் ரூபா தூக்கி கொடுத்தேன், இதான் தரேன்ட்டு போனான். பத்து மாசம் ஆச்சு, இப்போ வரைக்கும் ஒத்த ரூபா கண்ணில் காட்டல. இன்னைக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா வந்து கேட்டேன், அதுக்கு என்னை நிக்க வச்சு அழுகு வச்சு அழகு பார்க்குறான் இவன்.
என்ன பங்காளி உடம்பு சரியில்லையா? கண்டதையும் உளறிட்டு இருக்கிற? அகிலா நீ போய் வேலை பாரு, போ போ.
ஓகேங்க.
யோ அந்த புல்லு உங்ககிட்ட வந்து கேட்டுச்சா? மைனர் பரம்பரை அப்படி பெண்களோட ஜாலியா பேசிட்டு இருக்கும்போது வந்து இமேஜை டேமேஜ் பண்ற.
ஆ இதெல்லாம் வக்கனையா பேசு, ஆனா வாங்கின பணத்தை மட்டும் திருப்பி கொடுத்துறாத. பத்தாயிரம் ரூபா நான் கேட்டேன் நானு.
என்ன பங்காளி காலங்காத்தால பத்து ரூபா பத்து ரூபான்ட்டு. இங்க வா, உனக்கு ஒன்று சொல்றேன், நீ ஒன்றை மட்டும் புரிஞ்சுக்க. உன் பணம் என்கிட்ட இருக்கிறது பேங்க்ல இருக்கிற மாதிரி, புரிஞ்சுதா? அழுவ கூடாது. ஆ என்னடா புரிஞ்சிருச்சா? என்ன பண்ணிட்டு இருக்கிற வேலையா?
ஆமாம் சார்.
முகமெல்லாம் வாடி இருக்குதே, வீட்டில் ஏதாவது பிரச்சனையா?
ஒன்றும் இல்லை சார். ஆமாம் சார்.
என்னாச்சு?
தம்பிக்கு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு சார். ஆஸ்பத்திரியில் சேர்த்திருக்கோம்.
ஐயோ, அப்புறம் ஆஸ்பத்திரி செலவுக்கெல்லாம் என்ன பண்ற?
ஒரு பத்தாயிரரூவா தேவைப்படுது சார்.
பத்தாயிரம் ரூபாயா?
ஆமாம் சார்.
அதை வச்சுட்டு என்னமா பண்ணுவ? இப்படி வெகுளி புள்ளையா இருக்கிறிய. நான் சொன்னேன்னு ஆபீஸ் ரூம்ல போய் ஒரு இருபதாயிரம் ரூபா வாங்கிக்க. ஆ
சரி sir. Okay sir. Thank you sir.
என்ன
அது வேற ஒன்றும் இல்லைங்க பங்காளி, எங்க பரம்பரையே பெண்களுக்கு ஏதாவதுன்னா பொங்கிருவோம். மைனர் பரம்பரை.
மைனர் பரம்பரை? நான் கிளம்புறேங்க பங்காளி.
என்ன ரொம்ப கோஸ்ட் பாறேன். மைனர் வாழ்க்கையில இதெல்லாம் சாதாரணமாப்பா. வசியமைன்னு பல்ல காட்டிட்டு வாங்கிட்டோம். அந்த சாமியாரை பார்த்தாலே நம்பிக்கை வர மாட்டேங்குதே. எவனாவது ஒருத்தனை வச்சு டெஸ்டிங் போட்டுற வேண்டியதுதான். டேய் தண்டபாணி, இங்க வா.
சொல்லுங்க முதலாளி. சட்டுன்னு சொல்லுங்க, ஊருப்பட்ட வேலை கிடக்குது, உங்களை மாதிரி வேலை இல்லாமையா இருக்கிற.
ஆமா, நீ மில்லுக்குள்ள நிறையா உள்ளகிட்ட நீ ஒரு மாதிரி பழகுறியாமே.
ஐயோ முதலாளி முதலாளி சௌமியாவை நான் பார்க்கல முதலாளி. சௌமியா கிடக்கு சபத்து மொழி முதலாளி.
ஏய், பொத்தம்பது ரூபா பொம்பளைங்கன்னு தானே சொன்னேன், அது என்ன கரெக்டாக சௌமியாங்கிற?
என்றா கட்டிங் இது?
ஸ்டெப் கட்டிங் முதலாளி. பிள்ளைகளுக்கு இப்படி இருந்தா தான் பிடிக்குமாமா.
கட்டிங்கெல்லாம் பழைய டெக்னாலஜிடா. இங்க பாரு, இது என்னன்னு தெரியுதா?
மைட்டப்பா.
சாதாரண மை இல்ல, வாசிய மைய.
கேரளா அவசியங்களா?
தம்புடி ஆள்றா நீயே. இங்க பாரு, இதை எடுத்து உன் நெத்தியில நாலு நாள் சைஸ்க்கு ஒரு உருட்டு உருட்டிட்டு போய் நின்னேன்னு வெய்யு, காதல் மட்டும் இல்லடா, ஏய் கல்யாணம் பண்ணிக்குவான்னு சொல்ல வந்த.
காதலிச்சிருவாளுங்களா? வச்சுடுங்க முதலாளி.
நீ வாத்தியா சரிக்கு சமமா கூப்பிட்டு பேசணும்னு பூசாரியாக்கு பாக்குற.
பெரிய சாரி.
இந்தா வேஸ்ட் போ.
நாலு சைஸ்க்குங்களா?
ஆமாடா.
எட்டனா சைஸுக்கு உருட்டுற பாருங்க.
அடடா அம்சமா இருக்கிறடா.
ஓகேங்களா?
ஆ ஆ
போயிட்டு வந்துருங்க முதலாளி. முதலாளி பயமா இருக்குது முதலாளி.
போடா. டேய் மை இருக்குதே, பயப்படாம போ. ஆ
சௌமியா,
என்ன
டேய் மை இருக்குதே.
சீக்கிரம் சொல்லு, என்ன?
I love you.
என்னாச்சு? இன்னும் ஆளை காணமே. மை ஒரு வேளை வேலை செய்யுதோ?
பார்க்கல
என்னடா இந்த கோலத்துல இருக்கிற?
முதலாளி, டூப்ளிகேட் மையாட்டாக்குது முதலாளி.
ஆ ஐயோ, என்னடா பண்ணி வச்ச?
என்ன மன்னிச்சிருங்க முதலாளி. ஐயோ ஐயோ அடிக்காதம்மா, எனக்கு ஒன்றும் தெரியாதுமா, நான் வெறும் ராக்கெட்டு தாம்மா, விட்ட சயின்டிஸ்ட் முதலாளி வெளியே தாமா இருக்காரு. ஐயோ ஐயோ முதலாளியா வர மாதிரி இருக்குது, வாங்க ஓடிடலாம்.
வாங்க ஓடிடலாமா? டேய் இது ஏன் மில்லுடா?
ஹலோ,
ஹலோ, உங்ககிட்ட நான் கொஞ்சம் தனியா பேசணும், உள்ளவோ.
என்ன நம்ம பேச வேண்டியதெல்லாம் அவன் பேசுறான் என்னமோ. ஐயோ சார் என்ன பண்றீங்க?
என்ன மன்னிச்சிரு சௌமியா, காலை விட மாட்டேன்.
எந்திரிங்க சார். ஐயோ சார் எந்திரிங்க சார்.
ஏ என் பொண்டாட்டிகிட்ட சொல்ல மாட்டேன்னு சொல்லு, அப்பதான் விடுவேன்.
ஐயோ எந்திரிங்க சார். முதல்ல காலை விடுங்க சார்.
ஆ சொல்லு நீ.
சொல்ல மாட்டேன், எந்திரிங்க சார்.
சௌமி, என் பொண்டாட்டிகிட்ட மட்டும் சொல்லி கொடுத்துட்டேன்னு வையே, மில்ல விட்டு மட்டும் இல்லம்மா, ஊட்டு விட்டே துரத்தி விட்டுருவா. பவுசா வாழ்ந்துட்டு இருக்கிற சொத்து பூரா அவ்வளவுதான்.
ஷோ
பர்கிவ் மீமா.
கருமுண்டா.
போட்டு கொடுக்காம இருந்தா சரி.
என்ன மாமா இன்னும் திறந்த வேலையோட இருக்குதே?
நீ எப்ப வந்த?
அதெல்லாம் காலை பிடிச்சி கதறிட்டு இருக்கும் போதே வந்துட்டேன்.
டேய் கிறுக்கனாட்ட பேசிட்டு இருக்காத. அந்த புள்ளை காலில் சுளுக்கு. எம்ப்ளாய் கொன்னா என் மனசு தாங்காது, அதான் சுளுக்கு எடுத்து விட்டுட்டு இருந்தேன்.
ம் ம் என்னவோ அக்கா ஊர்லேருந்து வராளாம், பத்து மணிக்கு கார் அனுப்பிச்சு விடுவீங்களா?
வந்துட்டாளா? ஆறு மாசம் நிம்மதியா இருந்தேன். பொறுக்காத.
என்னது?
ஒண்ணும் இல்லடா, சொல்லிட்டு இல்லை கிளம்பு.
ஆமாம், நீ சுளுக்கு எடுக்கல ஸ்பெஷலிஸ்ட் தானே?
ஆ
என் இடது காலில் சுளுக்கு இந்த எடுத்து விடு.
பஞ்சு மூட்டையில விழுந்ததுனால உயிர் தப்பிச்சுது.
ம்
டேய் இங்க வா.
ஐயோ கூப்பிட்றானே.
சிரிச்சி என்னைய பார்த்து இருமல் என்ன கேக்குதே.
இல்லைங்க, இருமலுங்க. அது சளி பிடிச்சிடுச்சுங்க.
சம்பளம் எப்படி வாங்குறேன்னு பார்த்தேன். போ.
ஐயோ, இவனுக்கு ஒரு சாவு வந்து தொலைய மாட்டேங்குதே.
ஏன்டா என்னை கிண்டல் பண்ற? ஐயோ இப்ப வேற வர்றாளே. வாமா வாமா வா. என்ன ட்ரெயின் லேட் ஆயிருச்சா?
உன்னை எத்தனை மணிக்கு வண்டி அனுப்ப சொன்னா எத்தனை மணிக்கு வண்டி அனுப்புற?
அது ராத்திரி பத்து மணின்னு நினச்சிட்டேன். அதுக்கப்புறம் கன்ஃபியூஸ் ஆகி அனுப்புறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகி போச்சு.
உன்னையெல்லாம் திருத்தவே முடியாது. ஆமா, சிசிடிவி எல்லாம் மாட்ட சொல்லியிருந்த, மாட்டலையா?
ஆ கொட்டேஷன்லாம் வாங்கிட்டேன், அடுத்த வாரம் மாட்டிடலாம்.
ஆறு மாசம் மாட்டாதான் அடுத்த வாரம் மாட்டிருவ.
ம்
ஏமா பொண்ணு இங்க வா. உன்னத்தான் இங்க வா. ஏ, நீ எங்க போற?
ஏ எங்கேயும் இல்லை, இங்கே தான் நின்றுட்டுக்கிறேன்.
சொல்லுங்கள் மேடம்.
மில்லுல வேலையில பரவாயில்லையா?
ஆ அதெல்லாம் பரவாயில்ல மேடம்.
எவனாவது ஏதாவது தொந்தரவு பண்றானுங்களா?
ம் அதெல்லாம் எதுவும் இல்லை மேடம், பிரச்சனை இல்லை.
ம்,
ஆ அவ்வளோதான் அவ்வளோதான், போ வேலையை பாரு, போ நீ உள்ளவோ.
என்னதே
ஆட நிழலா இருக்குதே, போய் வெயில்ல ஈல்ல நில்லுன்னு சொல்ல வந்தேன்.
வந்து பேசிக்கிறவன.
நான் தான் வந்து ஆமா.
எங்கடா போற எங்கடா போற காதை நோண்டிக்கிட்டு ஒரு வேலை செய்யறியா நீ? போட போய் பெட்டி எடுத்து போயிடா. காதை நோண்டிட்டு இருக்கிறான். நிம்மதியா இருந்தேன், வந்தோடனே ப்ரெஷர் கிளப்புறாளே. ஓ.